சொத்து நீங்கப்பா, என் ஆசை நீங்கப்பா, என் தேவை நீங்கப்பா, சொந்தம் நீங்கப்பா, ஏசப்பா, சொத்து நீங்கப்பா. எங்க இருதயத்தால உம்மை சேவிக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ காட்சிகள் எங்க கண்களில் படலாம், எத்தனையோ மனிதர்கள் எங்க வாழ்க்கையில நாங்க பார்க்கலாம், வந்து போகலாம். நிலைவரமான ஒருவர் நீர்தான் ஆண்டவரே. எங்க இருதயம் தேடுகிற இளைப்பாறுதல் உங்க சமூகத்துல மட்டும்தான் கிடைக்கும் ஆண்டவரே. எங்க கண்கள் உம்மை நோக்கி பார்க்கிறது. உம்மை ஆராதிக்கிற ஆராதனை எங்க இருதயத்தை உம் அண்டையில கிட்டி சேர்க்கிறபடினால நன்றி ராஜா. சத்ரு எங்களோடு பண்ண உடன்படிக்கைகளை உடைக்க அது வல்லமை பொருந்தியது என்று நாங்க நம்புகிறோம் ஆண்டவரே.